வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் மாப்பிள்ளை மனது தங்கம். கதைக்குள்ள போலாமா? பொங்கிய பாலை அடுப்பிலிருந்து இறக்கி சர்க்கரை காப்பி பொடி போட்டிருந்த டம்ளரில் ஊற்றினாள் தேவி. ஆவி பறக்க அதை எடுத்து வந்து ஹாலில் நியூஸ் பேப்பரில் தலையை நுழைத்துக் கொண்டிருந்த ரகு முன்பு நீட்டினாள். பேப்பரில் இருந்து தலையை வெளியெடுத்த ரகு அதை வாங்கி கொண்டதும் அவன் அருகில் அமர்ந்தாள். என்னங்க காப்பி எப்படி இருக்கு? என்ன இது புது கேள்வி என்பதை போல் அவளை பார்த்த ரகு, ம் நல்லதா இருக்கு என்றான் புரியாமல். சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க என்று குழைந்தாள். போய் குளிக்க போறேன். அட, நான் அதை கேட்கலீங்க. பின்ன? அதுதாங்க, நேத்து உங்க அப்பா போன் போட்டாரே, அத பத்தி கேக்குறேன். ஓ அதுவா, அதுதானே பார்த்தேன் என்று மனதில் நினைத்து கொண்டு, என்ன பண்ண போறேன், போய் அவங்கள கூட்டிட்டு வரணும், நாளைக்கு தான் போக போறேன். என்னங்க கூட்டிட்டு வர்றதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா என்று சற்று உரக்கவே கேட்டாள் தேவி. ஆமா, பின்ன எங்க அம்மாவும் அப்பாவும் அங்க தனியா இருக்க முடியலன்னு நான் உங்ககிட்டயே வந்துடுறேன்னு சொல்லும் போது நான் தானே அவங்கள கூட்டிட்டு வரணும். இது என்ன கேள்வி? இதோ பாருங்க, இப்பவே எனக்கு வேலை சரியா இருக்கு. காலையில எழுந்தா பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், சாமான் தேய்க்கணும், இதுவே வேலை சரியா இருக்கு. இதுல உங்க அம்மா அப்பாவெல்லாம் என்னால பாத்துக்க முடியாது. அவளை சற்று நிமிர்ந்து பார்த்த ரகு, இல்ல எனக்கு ஒண்ணு புரியல, எங்க அம்மா அப்பாவை நீ என்ன தனியா பாத்துக்க போறியா? அவங்களுக்கு ஏதாவது தனியா சமைக்க போறியா? இல்ல அவங்கள தனியா தூக்கி வச்சுட்டு அலைய போறியா? இல்ல அவங்க என்ன படுத்த படுக்கையா இருக்காங்களா? அவங்க வந்தா அவங்க பாட்டுக்கு இருக்க போறாங்க. இத்தனைக்கும் எங்க அம்மா உனக்கு கூட மாட உதவியா இருப்பாங்க. எங்க அப்பாவும் கடைக்கு போக வரேன்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாரு. ஆஹ் அதுதான், அவங்க பாட்டு ஏதாவது செய்வாங்க. அப்புறம் பாக்குறவங்க நான் என்னவோ அவங்கள கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லுவாங்க. யார் சொல்லுவாங்க? அவங்க அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? நம்மளை பத்தி தான் எப்பவும் எல்லாரும் நினைச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்களா? நம்ம வீட்டு விஷயம் நாம வெளியில சொல்லாம யாருக்கு தெரிய போகுது? இதோ பாரு, நீ என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் சரி, எங்க அம்மா அப்பாவை நான் கூட்டிட்டு தான் வரப்போறேன். அவங்க இனிமே என் கூட தான் இருப்பாங்க. ஏங்க என்று அவள் ஏதோ சொல்ல வந்தாள். அதற்குள், பாரு தேவி, தேவையில்லாம பேசாத. எங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன வளர்த்தாங்கன்னு நான் உனக்கு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன். நீயும் அதெல்லாம் கேட்டு பரிதாபப்பட்டிருக்க. அவங்கள நீயே கூப்பிட்டும் இருக்க. அப்பெல்லாம் அவங்க பார்க்கலாம், நாங்க வரோம், நேரம் வரட்டும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு வயசாகிடுச்சு, தனியா இருக்க முடியல, அதுதான் வராங்க.
ஆமா, அவங்க வரமாட்டாங்கன்ற தைரியத்துல கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்படி திடீர்னு நான் வரேன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் என்று மனதில் நினைத்து கொண்டாள் தேவி. சரி, நான் கிளம்புறேன். ஆ, ஒன்னு இப்பவே சொல்லிட்டேன். எங்க அம்மா அப்பா வந்ததும் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது செஞ்ச அவ்வளவுதான். அவங்க பெரியவங்க, அதுக்குண்டான மரியாதையோட நடந்துக்கணும் என்று எழுந்து சென்றான் ரகு. மறுநாள் மாலை தனது தாய் தந்தையை அழைத்து வந்தான் ரகு. அவர்களை பார்த்ததும் தேவி அவர்களை முகமலர்ச்சியுடனே வரவேற்றாள். மனதில் வெறுப்பிருந்தாலும் அதை அவள் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாகவே அவர்களிடம் நடந்து கொண்டாள். இவையெல்லாம் பார்க்க பார்க்க ரகுவின் மனது நிம்மதியடைந்தது. அன்று மதியம் அனைவருக்கும் உணவு பரிமாறிவிட்டு சற்று நேரம் படுக்க ரூமிற்கு சென்றாள் தேவி. அவளது செல்போன் ஒலித்தது. அதை எடுத்த தேவி தன் தோழி கமலாதான் என்றதும் கதவை சற்று சாற்றிவிட்டு வந்து போனை ஆன் செய்தாள். என்ன கமலா, எப்படி இருக்கிற? ஆ, நான் நல்லாதான் இருக்கிறேன். ஆமா, நீ எப்படி இருக்கிற? நான் சொன்னா போல நடந்துக்கிறியா? ஆ, அப்படி தாண்டி நடந்துக்கிறேன். அந்த கிழங்க வந்ததும் தலைவேதனையாதான் இருக்கு. இருந்தாலும் நான் அதை வெளியில காட்டிக்கிறது இல்ல. அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அவங்களும் ஒன்னும் பெருசா தொந்தரவு பண்றது இல்ல. அப்படிலாம் நினைச்சு ஏமாந்துடாதடி. நான் அப்படிதான் ஏமாந்து அவஸ்தைப்பட்டேன். அவங்களும் நாம போட்ட திட்டம் போல கொஞ்ச நாள் பேசாம இருக்கிற மாதிரி இருந்துட்டு அப்புறம் அதிகாரத்தை ஆரம்பிக்கலான்னு இருக்கலாம் இல்ல? என்னடி சொல்ற? ஆமாண்டி, அதுக்குதான் சொல்றேன். நீ முதல்லயே அவங்க கிட்ட வெறுப்ப காட்டினேன்னு வெயி, உங்க வீட்டுக்காரு அவங்க அம்மா அப்பாக்கு தான் பரிஞ்சு பேசுவாரு. அவரு உன் பக்கம் பேசணும்னா உன் எண்ணம் போல அவங்கள எங்கேயாவது ஆசிரமத்திலயோ இல்ல திரும்ப ஊர்லயே விடணும்னா கொஞ்ச நாள் பல்ல கடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு பேசாம சேவை செய்யி. அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டு. முக்கியமா உங்க வீட்டுக்கார் எதிர்க்க அப்படி நடந்துக்க. அப்பதான் அவரு பாவம் நம்ம பொண்டாட்டி நம்ம அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கிறான்னு நினைப்பாரு. அவருக்கும் உன் பேர்ல ஒரு நல்ல எண்ணம் ஏற்படும். அப்புறம் நீ அவங்கள ஏதாவது சொன்னா கூட அவர் உன் பக்கம்தான் பேசுவாரு. ஆமாண்டி, நீ சொல்றதும் சரிதான். நீ சரியான புத்திசாலிடி. எனக்கு இதெல்லாம் தோணல பாரு. ஆமாண்டி, பின்ன என்ன, இந்த கிழங்களெல்லாம் கூட வச்சுட்டு யார் அவசப்படுறது சொல்லு? இதுங்களுக்கு வேற வேலை இல்ல. நாம இவங்க பையனை தான் கட்டிட்டு வரோம், இதுங்களையுமா கட்டிட்டு வரோம்? இதுங்களுக்கு வடிச்சு கொட்ட என்று தனது தோழி போதனை செய்ய, ஆமாண்டி நீ சொல்றதும் சரிதான் என்று அந்த போதனைக்கு தலையை ஆட்டினாள் தேவி. நாட்கள் சென்றது. தனது மாமனார் மாமியாரிடம் எப்படி வம்பிழுப்பது, வெளியே அனுப்புவது என்று சமயம் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் தேவி. அதற்கான பிள்ளையார் சுழியை இன்றே ஆரம்பிக்கலாம் என்று மனதில் திட்டம் போட்டிருந்தவள் காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள்.
அம்மா அப்பா வாங்க வாங்க, என்ன திடீர்னு வரேன்னு ஒரு போன் கூட போடல என்று கூறிக்கொண்டு சுந்தரையும் சீதாவையும் வரவேற்றாள் தேவி. இதற்குள் ரகுவும் அவனது பெற்றோரும் கூட தேவியின் குரலை கேட்டு வெளியே வந்தனர். வாங்க மாமா, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க என்று அவர்களை சோஃபாவில் அமரச் சொன்னான் ரகு. சுந்தரும் சீதாவும் வாடிய முகத்துடன் சென்று சோஃபாவில் அமைதியாக அமர்ந்தனர். என்ன சம்மந்தி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று தனது மாமனார் தனது பெற்றோரை விசாரித்ததும் அப்பொழுதுதான் அவர்களை கூர்ந்து பார்த்தாள் தேவி. என்ன ஆச்சு, ஏன் அம்மாவும் அப்பாவும் இப்படி இருக்காங்க என்று யோசித்துக் கொண்டே உள்ளே சென்று தண்ணீர் எடுத்து வந்தாள். அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து விட்டு அவர்கள் அருகில் அமர்ந்தாள். என்னம்மா, எதுக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க என்று அவள் கேட்டதும் சீதா ஓவென முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். ரகுவும் தேவியும் ஒருவரை ஒருவர் புரியாமல் பார்த்து கொண்டனர். என்ன அத்தை, ஏன் அழறீங்க? மாமா நீங்களாவது சொல்லுங்க, அத்தை எதுக்கு இப்படி அழறாங்க என்று பதறினான் ரகு. மாப்பிள, நான் என்னத்த சொல்றது, எல்லாம் எங்க தலைவிதி என்று அவரும் கண்கள் கலங்கினார். இதற்குள் அவர் அருகில் அமர்ந்த ரகு அவரை தன் தோள் மீது சாய்த்து கொண்டான். மாமா, முதல்ல நீங்க அமைதியா இருங்க, நானும் உங்க பையன் மாதிரி தான், எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு நான் இருக்கேன் என்று ஆறுதல் கூறினான். மாப்பிள, உங்க கூட என் மகனை சேர்க்காதீங்க, உங்க குணம் யாருக்கு வரும்? தேவி அமைதியாக தனது தந்தையை பார்த்து கொண்டிருந்தாள். பெத்த அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறீங்க. பத்து மாசம் சுமந்து பெத்து அந்த குழந்தை நடந்தா கால் வலிக்கும், படுத்தா உடம்பு வலிக்குமோன்னு தன்னோட மார்மேலையும் தோள் மேலையும் போட்டு நாங்க வளர்க்கறோம். ஆனா வளர்ந்ததும் அந்த பிள்ளைங்க தன்னோட அதே மார்பிள எட்டி உதைக்கும் போது எங்களால தாங்க முடியாது மாப்பிள்ள. என் பையன் அப்படிதான், அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை எட்டி உதைச்சிட்டான் என்று சுந்தரம் கதறினார். ஆமா மாப்பிள்ள, வீட்டுக்கு வந்த பொண்ணு அவளை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்ல. பெத்த பையனுக்கு இல்லாத அக்கறை அவளுக்கு எங்க வரப்போகுது என்றாள் சீதா. அந்த விஷயத்துல உங்க பையன்தான் சரியில்லை அண்ணி, ஆனா உங்க பொண்ணு தங்கம், எங்களை பெத்த தாய் தகப்ப மாதிரி பாத்துக்கிறா என்று அவள் தலையை கோதிய தனது மாமியாரை பார்த்து அதிர்ந்து நின்றாள் தேவி. அதை கேட்டதும் சீதா சுந்தர் முகத்தில் அந்த துக்கத்தையும் மீறி ஒரு ஆனந்த புன்னகை தவழ்ந்தது. சரி என்ன ஆச்சு? சரி என்ன ஆச்சு அத்தை, எதுக்கு நீங்க இப்படி திடீர்னு வந்தீங்க? உங்க பையன் தீபக் எங்க என்று ரகு கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே நான் இங்கதான் இருக்கிறேன் என்று உள்ளே வந்தான் தீபக். அவனை பார்த்ததும் ரகுவும் தேவியும் எழுந்து கொண்டனர். வா அண்ணா வா என்றாள் தேவி பரபரப்பாக. வாங்க மச்சான் என்று ரகு அவன் அருகில் சென்றான். ஆனால் தீபக் அவர்களை பார்க்காமல் சுந்தரையும் சீதாவையும் முறைத்து கொண்டு அவர்கள் அருகில் சென்றான். அவர்கள் இருவரும் அவனை மிரண்டு பார்த்தனர். என்ன இங்க வந்துட்டீங்களா? என் மானத்தை வாங்க. நாங்க யார் மானத்தையும் வாங்கல, அதுக்கு அவசியமும் இல்ல என்றார் சுந்தர்.
போதும், வாயை மூடுங்க. என் பொண்டாட்டி அப்பவே சொன்னா அவங்கள கூட்டிட்டு போய் எங்கேயாவது ஆசிரமத்துல தள்ளுன்னு. நான் தான் கேட்கல. போனா போகுது, வீட்டுல ஒரு மூலையில கடந்துட்டு போகட்டும்னு பார்த்தா என் மானத்தை வாங்குறீங்க. முதல்ல உங்களை எங்கேயாவது கூட்டிட்டு போய் விட்டாதான் எனக்கு நிம்மதி என்று பொரிந்து தள்ளினான் தீபக். அண்ணா, ச்சே, உன்னை போய் அண்ணான்னு சொல்றேன் பாரு. ஏய், என்ன சொன்ன? அவங்கள எங்கேயாவது கூட்டிட்டு போய் தள்ள போறியா? ஏன் தள்ள மாட்ட? அவங்க கிட்ட இருந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்ட இல்ல, பின்ன அதுதான் பண்ணுவ. ஏதோ போனா போகுதுன்னு அவங்கள கூட வச்சுக்கிட்டேன்னு சொன்னியே, அது எதுக்கு? அவங்க சொத்துக்காக தான். அது இல்லைன்னா நீ அவங்கள திரும்பி கூட பார்த்திருக்க மாட்ட என்று தனது அண்ணனிடம் பொங்கினாள் தேவி. ஏய், நீ பேசாத, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நீ இனிமே பேசக்கூடாது. உன் வீட்டை பாத்துக்கிட்டு நீ போ, என் வீட்டு விஷயத்துல நீ தலையிடாத. டேய், உன்னை பெத்த மாதிரி தாண்டா அவளையும் பெத்தோம், அவ யாரோ மாதிரி பேசுற என்றாள் சீதா கோபத்துடன் தன் மகன் தீபக்கை பார்த்து. ஆமா, உங்களுக்கு உங்க பொண்ணுதான் பெருசு, அதுதான் அவளையே தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க, அவளுக்கே எல்லாம் செய்யறீங்க. ச்சே, வாய மூடு. அவங்களுக்கு நான் என்னடா செஞ்சிட்டோம்? பாவம், கல்யாணத்துக்கு கூட மாப்பிள்ளை நமக்கு ஒரு ரூபாய் செலவு வைக்காம அவரே தான் எல்லா செலவும் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நகெல்லாம் கூட அவளுக்கு நாம ஒன்னும் பெருசா போடல. கல்யாணம் ஆகி வந்த பொண்ணுதான். பிரசவத்துக்கு கூட நம்ம வீட்டுக்கு அனுப்பல நம்ம மாப்பிள்ளை. அவரு தங்கண்டா. எங்களுக்கு இருந்த ஒரு வீட்டையும் நீ தானேடா ஏமாத்தி புடுங்கிக்கிட்ட. தங்கச்சிக்கு நான் அப்புறமா செய்யறேன் செய்யறேன்னு நீ தாண்டா அவளை ஏமாத்திட்டு இருக்கிற. என் பொண்ணுக்கு நான் ரிட்டையர்ட் ஆனப்ப வந்த பணத்தையாவது குடுக்கலான்னு வச்சிட்டு இருந்தேன். அதையும் கேட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சுட்டா உன் பொண்டாட்டி. காலையில எழுந்தா மாடு மாதிரி உங்க அம்மா இந்த வயசுல உழைக்கிறா. ஆனாலும் உன் பொண்டாட்டி அவளை படாத பாடு படுத்துறா. நாங்க தனியா போறோம்னு சொன்னாலும் எங்களை விடுறதில்ல. இன்னைக்குதான் நீங்க கேட்ட பணத்தை கொடுத்துட்டோம் இல்ல, இனிமேலாவது எங்களை விட்டுடு, நாங்க எங்கேயாவது போயிடுறோம். கடைசியா எங்க பொண்ணை பார்த்துட்டு போகத்தான் நாங்க இங்க வந்தோம். இங்கே ஏன் வந்து எங்களை தொல்லை பண்ற என்று படபடத்தார் சுந்தரம். அதெல்லாம் முடியாது, நான் உங்களை இங்க விட மாட்டேன், நீங்க அங்கதான் இருக்கணும் என்ற தன் மகனை பார்த்த சீதா, எதுக்கு உங்க வீட்டுக்கு இன்னும் உழைக்கவா என்றாள் கோபத்துடன். ஆமா வாங்க என்று அவர்கள் கையை பிடித்து இழுத்தான் தீபக். இதுவரை அமைதியாக இருந்த ரகு அவன் கைகளை இழுத்து தள்ளினான். ஏதோ என் பொண்டாட்டிக்கு கூட பிறந்தவனாச்சேன்னு நான் பேசாம இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, எங்க அம்மா அப்பா மாதிரி இருக்கிற அத்தை மாமாக்காக பாக்குறேன். மரியாதையா பேசாம போயிடு, இல்ல அவ்வளவுதான் என்று முன்னால் வந்தான் ரகு. சற்று அதிர்ந்த தீபக் அனைவரையும் முறைத்து விட்டு சென்று விட்டான். மாப்பிள்ள ரொம்ப நன்றி, நாங்க கிளம்புறோம். அம்மாடி தேவி, நீங்க நல்லா இருப்பீங்க. நாங்க கிளம்புறோம். சமந்தி, நாங்க கிளம்புறோம் என்று அனைவரிடமும் கூறிவிட்டு தனது மனைவியின் கையை பிடித்து கொண்டு கிளம்பினார் சுந்தரம். மாமா எங்க போறீங்க என்றான் ரகு சுந்தரின் கையை பிடித்து கொண்டு.
மாப்பிள்ள, நாங்க எங்க போக போறோம், என்ன பண்ண போறோம்னு எதுவும் யோசிக்கல. ஆனா எங்க பையன் முகத்துல இனி முழிக்க கூடாது, அவ்வளவுதான். சரி மாமா, ஆனா நீங்க அதுக்கு ஏன் எங்கேயோ போகணும்? பேசாம எங்க கூடவே இருக்கலாம் இல்ல? மாப்பிள்ள, பொண்ணை கட்டி கொடுத்துட்டு நாங்க அவங்க கூட எப்படி இருக்க முடியும் என்ற தனது மாமனாரை பார்த்து சிரித்தான் ரகு. என்ன மாமா, பொண்ணை கட்டி கொடுத்தா அவங்க கூட எதுக்கு இருக்க கூடாது? இது யார் போட்ட சட்டம் என்று மேலும் சிரித்தான். மாப்பிள்ள, நாங்க இப்ப எதுவும் இல்லாம வெறும் கையோட நிக்கிறோம். இப்ப போய் உங்களுக்கு நாங்க எப்படி பாரமா இருக்கிறது என்றாள் சீதா. அத்தை, உங்க பொண்ணை நீங்க வயித்துல சுமக்கும் போது என்ன நினைச்சீங்க? பாரமாவா? இல்ல இவ பிறந்து நம்மள கடைசி வரைக்கும் காப்பாத்தணும்னு எதிர்பார்த்தீங்களா? சொல்லுங்க. மாப்பிள என்ற சுந்தரின் கைகளை பிடித்து கொண்டான் ரகு. மாமா, நீங்களும் எனக்கு அம்மா அப்பா மாதிரி தான். எங்க பசங்களுக்கு ஒரு தாத்தா பாட்டி இருந்தாலே அவங்க கொடுத்து வச்சவங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப தெய்வாதீனமா ரெண்டு தாத்தா பாட்டியோட அரவணைப்புல என் பசங்க வளர போறாங்க. இத நினைக்கும் போது எனக்கு அளவிலா சந்தோஷம் இருக்கு. இதுக்கு முன்னாடி உங்க பணம் எனக்கு பெருசா தெரியல மாமா என்றான் ரகு. தேவி தடால் என்று அவன் கால்களில் விழுந்தாள். ரகு அவளை எழுப்புவதற்குள் அவளது மாமியார் அவளை வாரி அணைத்து தூக்கினாள். அம்மாடி, எதுக்கு இப்ப இதெல்லாம் பண்ற? அவன் என்ன பண்ணிட்டான்? நாங்க வரும்போது நீ எங்களை ஏத்துக்கல, எங்களை பெத்தவங்க மாதிரி பாத்துக்கல. அது போலதான் உங்க அம்மா அப்பாவை அவன் ஏத்துக்கிறான். இதுக்கேம்மா என்று அவள் கண்களை துடைத்தாள். இதற்குள் உள்ளிருந்து பிள்ளைகள் ஓடி வந்தனர். ஐயா, இனிமே எங்களுக்கு ஜாலிதான். ரெண்டு தாத்தாவும் எங்களை மாத்தி மாத்தி வெளியில கூட்டிட்டு போவாங்க. ரெண்டு பாட்டியும் மாத்தி மாத்தி கதை சொல்லுவாங்க. டபுள் டமாக்கா என்று குதித்தனர். அவர்களை பார்த்த அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் மாப்பிள்ளை மனது தங்கம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.